எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, க குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு எந்த மாதிரி legiyam கொடுக்கலாம், அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்க, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த legiyam எப்படி தயாரிக்கிறதை பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? பாரம்பரிய legiyam இது. இதில் சுக்கு, கொத்தமல்லி, பனை சர்க்கரை, கதக்குப்பை, நெய் சேர்த்த பிரசவ legiyam. ஏழு மாத கர்ப்பம் முதல் குழந்தையின் ஒரு வயது வரை தாய்க்கு தரணும். இதன் மூலம் கர்ப்பசூடு குறையும், இயற்கையான இரும்பு மற்றும் கால்சியம் சத்தும் கிடைக்கும். இதனோட உரை மருந்தும் தருவது வழக்கம், சரிங்களா? அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். பூண்டு legiyam நன்றாக பால் சுரக்க உதவும். இந்த மூன்று லேகியத்தின் செய்முறையை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு சுக்கு ரெண்டு சுக்கு ரெண்டு அல்லது மூணு துண்டு, சித்தரத்தை ரெண்டு துண்டு எடுத்துக்கங்க, கண்டு திப்பிலி ஒரு துண்டு, அரிசி திப்பிலி சிறிதளவு, ஏல அரிசி சிறிதளவு, கசகசா ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ரெண்டு ஸ்பூனு, ஓமம் ரெண்டு ஸ்பூனு, கிராம்பு பத்து, பட்டை வந்து அரை துண்டு, வசம்பு இரண்டு துண்டு, ஜீரகம் சின்ன ஜீரகம் இரண்டு டீஸ்பூன், இஞ்சி மூன்று துண்டு, வெல்லம் இருநூத்தி ஐம்பது கிராம், சாத்துக்குடி சாறு அரை கப், நெய் மூணு டீஸ்பூன், நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், தேன் மூணு டீஸ்பூன். அரிசி திப்பிலி ஏல அரிசி, கசகசா, சோம்பு, ஓமம், கிராம்பு, பட்டை, மிளகு, ஜீரகத்தை தனித்தனியாக வெயிலில் ஒரு நாள் முழுதும் காய வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதற்கடுத்ததாக சுக்கு, வசம்பு, சித்திரத்தை, கண்டந்திப்பிலியை சிறியதாக நறுக்கி வச்சுக்கணும். அடுப்பில் வெறும் வாணலியை வச்சு தனித்தனியாக பொருட்களை பொன்மருவலாக வறுத்து வச்சுக்கணும். ஆறியதும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைக்கணும். அரைச்சதை நல்லா சலிச்சு வச்சுக்கணும், சரிங்களா? இஞ்சியை தோல் சீவி அரைச்சி அதை சாறு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து தெளிஞ்சதும் மேலாக வடித்து எடுத்துக்கணும். அதோட சாத்துக்குடி சாறையும் சேர்த்து அடுப்பில் வைக்கணும். வெள்ளத்து வெல்லத்தை வந்து தூள் செய்து அதில் கொட்டணும். வெல்லம் கரைந்ததும் வடிகட்டி திரும்ப அடுப்பில் வச்சு இரண்டு நிமிடம் கொதிக்க விடணும். பொடிச்சு வச்சுள்ள பொடியை அதில் தூவி கட்டில்லாமல் கிளறணும். நெய் நல்லெண்ணெய் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கிளறணும். கையில் ஒட்டாமல் அல்வா போல் வந்ததும் இறக்கி தேனை விட்டு கிளறி ஆற விடணும். நன்கு ஆறியதும் பாட்டிலோ இல்லை மூடி போட்ட பாத்திரத்திலோ எடுத்து வச்சோம்னா மாத கணக்கில் கெடாமல் இருக்கும், ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.